வெற்றி தோல்வியை தாண்டி முதல்ல இந்த மேட்ச் நடைபெறது மிகவும் சந்தோஷமான விஷயம்.
முதலாவது நாள் விளையாடின மாதிரியே விளையாடி கொண்டிருக்கிறோம் ரெண்டு டீமும்.
நல்ல பேட்டிங் சைட் பின்னுக்கு எங்களுக்கு இருக்குது.
இந்த இரு பாடசாலைக்கும் இடையிலான ஒரு நட்புறவை உருவாக்கவும்
தொடர்ந்தும் வெற்றியை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நமது யாழ்ப்பாண கல்லூரி அணி வரலாற்று வெற்றி பெறும் என்ற மிகுந்த நம்பிக்கையுடன்
கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் இறுதி பந்து வீசப்படுகின்ற வரை
பேட்ரிக்ஸ் கிரவுண்ட்ல பேட்ரிக்ஸ் நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆண்டுல வந்து
எனது வளர்ப்பு பிள்ளைகள்
இந்த வருஷம் மதுசண்ட கேப்டன்சிலையும் இந்த வைஸ் கேப்டன்சிலையும் வின் பண்ணியிருக்கு.
அத்துடன் மகளிர் தினம்.
வணக்கம் உறவுகளே, பொன்னணிகளின் போர் என வர்ணிக்கப்படுகின்ற கிரிக்கெட் மேட்ச் வந்து பேட்ரிக்ஸ் காலேஜ் மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. அதற்கு முதல் இரு அணி வீரர்களும் மிக உற்சாகமாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிற காட்சியை தான் இப்ப காண்பிக்க இருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இந்த முறை என்ன மாதிரி அடிப்பீங்களோ?
அடிக்கலாம் பிளான்.
என்ன மாதிரி அடிப்பீங்களோ இந்த முறை மேட்ச்? மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவீங்க. Okay okay, thank you.
பார்வையாளர் பகுதியை நோக்கி ரசிகர்கள் உற்சாகமாக விரைந்து கொண்டிருக்கின்ற காட்சியை காணக்கூடியவாறு உள்ளது. விளையாட்டு தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பேட்டிஸ் காலேஜ் வீரர்கள் மிக சிறப்பாக களத்தடுப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க Jaffna காலேஜ் வீரர்கள் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியில் வருகின்ற காட்சிகள் யாவுமே இரு அணி வீரர்களையும் ஊக்குவிப்பதற்காக மாத்திரமே. தொடர்ந்து இணைந்திருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக இது ஏன் நடத்தப்படுகிறது என்றால், இந்த இரு பாடசாலைக்கும் இடையிலான ஒரு நட்புறவை உருவாக்கவும் எங்களுடைய இளம் விளையாட்டு வீரர்களை இந்த கிரிக்கெட்டில் ஊக்குவிக்கிறதுக்கும் ஒரு புதிய ஒரு அனுபவத்தை அவர்கள் வாழ்க்கையில கொடுக்கறதுக்கும் நாங்கள் இந்த விளையாட்டை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். எங்களுடைய வீரர்களை நாங்கள் வாழ்த்துகிறேன். நிறைய பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. நேற்று நிறைய நேற்றும் முந்த நாளும் நிறைய முன்னேற்றம் இருக்குது. அவங்கள அவங்களோட உடல் தகுதியில முன்னேற்றம் இருக்குது, அவங்களோட விளையாட்டு திறமையில முன்னேற்றம் இருக்குது.
இந்த பதிவின் நடுப்பகுதியில மிக சுவாரஸ்யமான காட்சிகள் வேற இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாண கல்லூரி மொத்த எண்ணிக்கை வந்து எழுபது. தொடர்ந்து வீரர்கள் வந்து களத்தடுப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
எங்களை பொறுத்தவரையில இந்த ஒன் நல்ல பேட்டிங் சைட் பின்னுக்கு எங்களுக்கு இருக்குது. இந்த வகையில நல்ல ஒரு டார்கெட்டை நாங்கள் இந்த வீக் மேட்சில் இந்த பத்து புனித பத்திரிசியார் கல்லூரிக்கு நாங்கள் ஒரு டஃப்பான இதை கொடுப்போம்.
பார்வையாளர் பகுதியில் இருப்பவர்கள் இந்த வீரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை வழங்கி கொண்டிருப்பதை காண முடிகிறது.
இரு அணி வீரர்களும் வளமையில் பார்க்க இப்ப இந்த வருஷம் போட்டி மிக விறுவிறுப்பாகத்தான் போய் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவரை காலமும் விளையாடியதை பொறுத்து இந்த முறை பிக் மேட்ச் வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி பிப்த் இயர்ல பேட்ரிக்ஸுக்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா Jaffna காலேஜ் பிளேயர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பேட்ரிக்ஸும் எதுக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லித்தான் விளையாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த தருணத்துல அனைத்து வீரர்களுக்கும் ஒரு வாழ்த்தையும் தெரிவிக்கணும். ஏனென்று சொல்லி சொன்னா மூன்று நாட்கள் தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறதால மூன்றாவது நாளும் முதலாவது நாள் விளையாடின மாதிரியே விளையாடி கொண்டிருக்கிறோம். ரெண்டு டீமும் சரியான போட்டியா தான் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நீண்ட காலத்துக்கு பிறகு நமது யாழ்ப்பாண கல்லூரி அணி வரலாற்று வெற்றி பெறும் என்ற மிகுந்த நம்பிக்கையுடன் தற்போது புனித பத்திரிசியார் கல்லூரியில ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆரம்ப துடுப்பாட்ட வீரன் ஜோக்சன் அவர்களால் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் பெறப்பட்டு யாழ்ப்பாண கல்லூரிக்கான ஒரு யதார்த்தமான ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவரது ஐம்பது ஓட்டங்களுக்கு நாங்கள் மிகவும் சந்தோஷம், நமது ரசிகர் மன்றம் சந்தோஷம் அடைகின்றது. தொடர்ந்தும் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் எமது அணி புனித பத்திரிசியார் கல்லூரி அணிக்கு ஒரு நூற்றி ஐம்பது ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கமா இருந்தால் நாம் வெற்றி வாகை சூடுவோம் என்பதில் அச்சமில்லை. தொடர்ந்தும் வெற்றியை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று புனித பத்திரிசியார் கல்லூரி அணி வீரர்களும் சளைத்தவர்கள் அல்ல, அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இடம்பெற்று பொழுது எமது ஓட்ட எண்ணிக்கை நூற்றி பத்து ஓட்டங்களுக்கு ஆறு இலக்குகளை இழந்துள்ளோம். தொடர்ந்தும் எமது அணித்தலைவர் மதுசனும் கரிசன் அவர்களும் இணைப்பாட்டத்தில் நீடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது இணைப்பாட்டம் வெற்றி அளிக்குமா வெற்றி அளிக்கும் என்றால் எமது யாழ்ப்பாண கல்லூரி அணியின் வெற்றி நிச்சயம். தொடர்ந்தும் வெற்றிக்காக போராடுகின்றோம்.
Only one run taken. The judges score to eighty-seven for the loss of six wickets.
Pavilion முனையிலிருந்து பந்து வீசுவதற்கு அபிலாஷ் தயாராகின்றார். அவரை எதிர்கொள்கின்றார் கமிஷன்.
தற்போது யாழ்ப்பாண கல்லூரியுடைய ஓட்ட எண்ணிக்கை நூற்றி பதினாறு.
எப்படி கிரிக்கெட் இந்த முறை பேட்ரிக்ஸ் அடிக்குமா இல்ல Jaffna காலேஜ் அடிக்குமா?
போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கு.
நல்ல பெட்டரா இருக்குது. ஆர் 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 அந்த முக்கியமான வீரர்கள் நினைக்கிறீங்க?
நல்ல cricker டீம். மதுசன் அண்ணா, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மௌசன் அண்ணா விளையாடு.
எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்து வெளியேறி இருக்கின்றார் கென்ரிக்ஸ்.
ஆம், இன்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேரத்திலே ஒரு அற்புதமான கட்டத்தை அடைந்திருக்கின்றோம்.
இப்பொழுது Jaffna காலேஜ் வீரர்கள் களத்தடுப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க பேட்ரிஸ் காலேஜ் வீரர்கள் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற வேண்டிய கட்டத்தில் புனித பத்திரிசியார் கல்லூரியினர்.
சிறப்பாக துடுப்படுத்தாடிய பேட்ரிஸ் காலேஜ் வீரன் ஆட்டமிழந்து செல்வதை அவதானிக்க முடிகிறது.
கிங்ஸ் பெற்ற அந்த இரண்டு ஓட்டத்துடன் பத்திரிசியார் கல்லூரி அணியினர் ஓட்ட எண்ணிக்கை பத்தாக உயர்ந்திருக்கின்றது.
தற்பொழுது பேட்ரிஸ் காலேஜ் வீரர்கள் அடித்தாடி ஓட்டங்களை பெற முயற்சிப்பதை அவதானிக்க முடிகின்றது. பேட்ரிஸ் காலேஜ் வீரர்கள் அடித்தாடி மீண்டும் இரு ஓட்டங்களை பெற்றுக் கொள்கின்றனர். அடுத்தடுத்து ஆட்டமிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் Jaffna காலேஜ் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் குதூகலிப்பதை அவதானிக்க முடிகின்றது.
நெடுகவே வெல்றவே இந்த முறை யாழ்ப்பாண கல்லூரி அணி சவாலாக வெல்றதுக்கு முயற்சி எடுக்கிறார்கள்.
தொடக்கம் பதினேழு முறையிலிருந்து பந்து வீசுவதற்காக விஸ்வகோபன் தயாராகிறார். அவரை எதிர்கொள்ள சியாம்சன்.
இப்பொழுது தென்பெட்டிக்ஸ் கல்லூரியினர் ஐந்து இலக்கு லட்சத்துக்கு முப்பத்தி மூன்று எடுத்து இப்பொழுது பெரிய சவாலை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிறு நேரத்தில் முடிவுகள் வெளிவரும்.
வணக்கம். வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அணிக்கும் யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி அணிக்கும் இடையிலான பொன்னணிகள் போர் நூற்றி எட்டாவது தடவையாக வெகு விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முறை போட்டியினுடைய ஒரு விசேட அம்சம் என்னவென்றால், முதல் தடவையாக இந்த பொன்னணிகள் போர் மூன்று நாட்கள் கொண்ட போட்டியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைய போட்டியில் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அணியினுடைய கை ஓங்கி இருப்பதை காண முடிகிறது. தற்சமயம் இரண்டாவது இன்னிங்ஸில் பத்திரிசியார் கல்லூரி அணி ஏழு இலக்குகளை இழந்து ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை பெற வேண்டும். ஆனால் தற்சமயம் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அணிக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. என்றாலும் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் இறுதி பந்து வீசப்படுகின்ற வரை போட்டியினுடைய முடிவுகள் எவ்வாறு அமையும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுதான் கிரிக்கெட்டினுடைய சுவாரஸ்யமே. அந்த சுவாரஸ்யத்தை ரசிப்பதற்காக நாங்களும் ரசிகர்களாக இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி.
By the umpire, we try to push down to sixty-nine for loss of eight wicket. Eight wicket.
கோல் முறையில் ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார் மதுசன் அணித்தலைவர்.
போன வருஷமும் வின் பண்ண வேண்டிய மேட்சை விட்டு நாங்கள் இந்த முறை அடிச்சிருக்கோம். இனி இதுதான் தொடரும்.
இப்ப இங்க கொடி பறக்குதா? வணக்கம் தம்பி.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வருஷம் மதுசண்ட கேப்டன்சிலையும் இந்த வைஸ் கேப்டன்சிலையும் வின் பண்ணியிருக்கு. உண்மையாக இந்த வெற்றி வந்தாங்கள மறக்க முடியாத வெற்றி. எல்லாரும் ஓல் போய் சகல பிறந்த வாழ் எல்லா ஓல் பாய்ஸும் கணங்க சந்தோஷப்படினோம். உண்மையா இந்த வெற்றி ஒரு மிக மகிழ்ச்சியான வெற்றி.
முதல்ல எல்லாருக்கும் வந்து இந்த காணொலியை காண்ற எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்க வந்து யாழ்ப்பாண கல்லூரியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உயர்தரம் படிக்கிறார்கள். ஸோ நாங்க இங்க சொல்லப்போனா senior batch, leading batch. So எங்கட சார்பில் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு, அதுவும் நாங்க வந்து இந்த யாழ்ப்பாண கல்லூரியில வந்து ஒரு சீனியர் பட்சா இருக்கேக்க யாழ்ப்பாண கல்லூரி ஒரு கனகாலத்துக்கு பிறகு இந்த வெற்றியை சுவீகரித்து கொண்டது வந்து எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் கூட. அதுக்காக வந்து எல்லாருமே ஒரு ஒரு ரீதியில வந்து இந்த மகிழ்ச்சிகளையும் அவங்க அந்த உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி கொண்டாலும் உண்மையா மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்க ரொம்ப என்ன சொல்ற சந்தோஷமா இருக்கும். எங்களோட பட்சில வந்து உண்மையா மூன்று நாள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பேர் நாலு பேர் வந்து அதுவும் சயின்ஸ் டீம்ல நா நாலு பேர் வந்து என்ன செய்யணும்டா கிரிக்கெட் டீம்ல இருக்கிறோம். அதில் வந்து ஜோன்சன், கார்த்தி, டேமி, எமெக்ஷன், அங்கால புவினயன் வந்து இருக்கிறோம். ஸோ அவங்களும் வந்து எங்களோட சார்பில் வந்து எங்களோட பட்ச பிரதிநிதித்துவப்படுத்தி கிரிக்கெட் டீமுக்காண்டி விளையாடி இன்றைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாண கல்லூரி வந்து பொன்னணிகளின் போர், நூற்றி எட்டாவது பொன்னணிகளின் போர், அதுவும் பட்ரிக்ஸ் கிரவுண்ட்ல பட்ரிக்ஸ் நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆண்டுல வந்து நாங்கள் வென்றது வந்து எங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியும் கூட. ஸோ இறுதி மறையுமா நன்றி.
இந்த போட்டியிலே யாழ்ப்பாண கல்லூரி சார்பாக கல்லூரியுடைய அணித்தலைவர் மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அவர் முதலாவது இன்னிங்ஸில் சிறப்பாக பந்து வீசி ஐந்து இலக்குகளை கைப்பற்றியிருந்தார். அதே போல இரண்டாவது இன்னிங்ஸிலும் துடுப்படுத்த ஆட்டத்தில் மிக சிறப்பாக நீண்ட நேரங்கள் களத்தில் இருந்தார். நூற்றி இருபது பந்துகளை சந்தித்து முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல பந்து வீச்சில் இரண்டாவது இன்னிங்ஸில் மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மதுசன் பதினாறு தசம் மூன்று பந்து பரிமாற்றங்களை வீசி ஏழு ஓட்டமற்ற ஓவர்களுக்கு இருபத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து ஆறு இலக்குகளை கைப்பற்றியிருந்தார். இரண்டாவது பாதியிலே விஸ்வகோபன் மூன்று இலக்குகளையும் மதுசன் ஆறு இலக்கையும் எஸ் கே கபில் ஒரு இலக்கையும் கைப்பற்றியிருந்தார்கள். நீண்ட காலத்திற்கு பின்னர் ஏறக்குறைய ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஃபாதர் யுவரன் ஜிஎம்எஸ் லோன் கலர் யாழ்ப்பாண கல்லூரி வசம் வந்ததில்லை. ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் ஒரு முறை யாழ்ப்பாண கல்லூரி அணியினர் அந்த கிண்ணத்தை பெற்றிருப்பது பாராட்டுக்குரிய விடயமாகும்.
மதுசன் உங்களோட மகன் சொல்லி அறிஞ்சினாங்க. அப்ப நீங்க இந்த வெற்றியை எப்படி யோசிக்கிறீங்க?
மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. போன முறை எல்லாரும் மூத்த மகன் ப்ரூவ் ஆகினார். இந்த முறை சின்ன மகன் பெரிய மனுஷன் வெற்றி பெற்ற மிகவும் சந்தோஷமா இருக்கிறது.
ஆ.
எனது பிள்ளைகள், எனது வளர்ப்பு பிள்ளைகள் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்படி வெற்றி பெற்றது மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இல்லாத மகிழ்ச்சி. அத்தோடு மகளிர் தினம், எங்கட பிள்ளையால் எங்களுக்கு மகளிர் தினத்துக்கு தாங்கள் வெற்றி பெற்று எங்களுக்கு இந்த கிஃப்டை தந்துட்டாங்க. இந்த கிஃப்டை நாங்க மறக்க முடியாத நாள். உண்மையிலே எதிர்பார்க்காம கடவுள் எங்களுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு பலத்தையும் பலத்தையும் கொடுத்து எங்களுக்கு வெற்றி பெற செய்கிறார். நன்றி, வணக்கம்.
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 Jaffna காலேஜின் பயிற்சிப்பாளர் வகையில இந்த இந்த வெற்றியை பற்றி நீங்க என்ன கருதுறீங்க?
முதல்ல மிகவும் சந்தோஷமா இருக்கு. நீண்ட நாளை பிறகு மச்ச வின் பண்ணியிருக்கிறோம். குறிப்பா போட்டின்றதை விட பாடசாலை மாணவர்களை ஊக்குவிக்கிற வழியில, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிற வழியில நடக்கிற பிக் மேட்ச் என்றபடியாக ஊக்குவிக்கிற வழியில நடக்கிறபடியாக மிகவும் சந்தோஷமா இருக்கு. இது தொடர்ந்து நடக்கணும். எங்களுக்கு நூற்றி எட்டாவது முறையாக இது நடக்குது. அதோட ரெண்டு பாடசாலையும் மிகவும் பிரபல்யமான பாடசாலைகள். முதல் வெற்றி தோல்வியை தாண்டி முதல்ல இந்த மேட்ச் நடைபெறது மிகவும் சந்தோஷமான விஷயம். அதுவும் இந்த முறை மூன்று நாளாக நடைபெறுது. மூன்று நாளாக பிளேயர்ஸ் நின்று விளையாடுறாங்கன்னு சொன்னால் அவங்க டேலண்டடான பிளேயர்ஸ், மிகவும் ஹார்ட் ஒர்க் தேவை. சொல்லப்போனால் எல்லா பிளேயர்ஸும் வந்து ஹார்ட் ஒர்க் கணக்கு செய்திருக்காங்க. டியூஷன், எல்லாட்ட பேரண்ட்ஸும் நல்ல ஒத்துழைப்பு. டியூஷன்ஸை நிப்பாட்டி டியூஷன்ஸை மாற்றி போட்டு அனுப்பியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் இங்கே என்னன்னு சொல்றது, எனக்கு இந்த சான்சர் வந்து முதல்ல பிரின்சிபலுக்கு கொன்சர் தான் என்ன கொண்டு வந்தவர், கொன்சருக்கு மிக நன்றி. விஜயண்ணா நல்லா எங்களுக்கு உதவி செய்கிற விஜயண்ணா. அதை விட முக்க இதில் முழுக்க முழுக்க அவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க. நூற்றுக்கு நூறு வீதம் பிளேயர்ஸ் பிளேயர்ஸும் பேரண்ட்ஸுக்கும் தான் இந்த வெற்றி போய் சேரணும். அவங்க இல்லைன்னு சொன்னால் இது நடந்திருக்காது, பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொன்னால் நடந்திருக்காது. எத்தனையோ பேர் பேரண்ட்ஸ் வந்து ஓ லெவல்னு சொல்லி ஆறு ஒரு வருஷத்துக்கு முதலே பிளே பிளேயர்ஸை நிப்பாட்டினோம். ஆனால் ஓஎலுக்கு எடுக்கிற பேரண்ட்ஸ் வந்து கிண பேர் பிளேயர்ஸை விட்டு வச்சுக்கணும். வாரக்கிழமை ஓஎல் எக்ஸாம் வருது, அந்த நேரத்தில் பிளே பிளேயர்ஸை விட்டு வச்சுக்கணும். இந்த வெற்றி வந்து அவைக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கணும்.
Once again, I thank Principal Madam for kindly accepting to our request to have all three forms of cricket in our ground. Be an unforgettable uh, experience for all of us. For example, uh, experience of sadness for Saint Patrick's and the happiest and joyous experience for Jaffna College.
There's no if. They're going to win. And we won. Thanks to the boys. Thanks to the boys. Thank you very much. And I kept on advising after fifty years, fifty years, fifty-two years. So I thought we had to do it. This is too long. And because it is after fifty-two years, I think I can declare Monday a holiday for Jaffna College.
Reverend Father John Bicknell Challenge Cup, awarded by Jaffna College Alumni Association, goes to R. Johnson of Jaffna College. Best bowler goes to S. Madhusan of Jaffna College. Goes to K. Sharjan of Saint Patrick's College. Goes to R. Syansan of Saint Patrick's College.
Goes to K. Kavishan of Jaffna College. S goes to S. Madhushan and S. Kavishan of Jaffna College. Goes to S K Kavish of Jaffna College. The Jaffna Teachers Day and Teachers of the Day is sponsored by Dayal Australia P L C. Goes to P P College. Goes to V. Vishnu Gopan of Jaffna College. Goes to S. Madhushan of Jaffna College. Winning team, it is none other than Jaffna College with a
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no.